வணக்கம் நேயர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் கடந்த நிகழ்ச்சியிலே வேதாரண்யேஸ்வரர் கோயில் தொடர்பான சுவாரஸ்யமான ஒரு நிகழ்ச்சி அல்லது சுவாரஸ்யமான ஒரு விடயம் தொடர்பாக உங்களுடன் கலந்துரையாடுவோம் என்று நான் கூறியிருந்தேன். அது என்னவென்றால், வேதங்களால் அந்த கோவில் கதவு பூட்டப்பட்டது என்பதுதான். அதாவது இந்து சமயம் அல்லது சைவ சமயம் என்று சொல்லிக்கொள்வோம். இந்த சமயத்தினுடைய முதல் நூல் வேதங்கள். அந்த வேதங்களின் வழிபாடாக அல்லது வழிபாடாக இருக்கிற ஒரு கோவில். அந்த கோவிலை ஏன் வேதங்கள் பூட்ட வேண்டும் என்கிற ஒரு வினா என்னுள் எழுந்தது. நாங்கள் அதை இலகுவாக கடந்து போய்விடுகிறோம். வேதங்களால் பூட்டப்பட்ட கதவை திறக்க பாடியதும் மூடப்பாடியதும் என்று அதை கடந்து போய்விடுகிறோம். ஆனால் இந்த வினா என்னுள் எழுந்து கொண்டே இருந்தது. ஏன் இவ்வாறு வேதங்கள் தன்னுடைய ஒரு கோவிலினுடைய கதவை பூட்டியிருக்க வேண்டும் என்கிற ஒரு வினா என்னுள் எழுந்தது. அப்போ இந்த வினாவுக்கான விடையை நான் வேறு வேறு திசைகளில் ஆராய்ந்து பார்த்தேன். அது எவ்வாறென்றால், இந்த பிராந்தியம் பௌத்த சமயத்தினுடைய பரவல் இருந்த ஒரு பிராந்தியமாக இது இருந்திருக்கிறது. அதுபோலவே சமண மதத்தினுடைய ஆதிக்கம் நிறைந்த பிராந்தியமாகவும் இருந்திருக்கிறது. ஆகவே சமண பள்ளிகளும் பௌத்த பள்ளிகளும் இந்த பிராந்தியத்திலே இருந்திருக்கின்றன. ஒருவேளை வைதீக அவைதீக போராட்டங்களின் விளைவாக இந்த கோவில் பூட்டப்பட்டிருப்பதற்கான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்க கூடுமோ என்கிற ஒரு சந்தேகம் என்னுள் எழுந்தது. அப்போ இது தொடர்பாக நான் பல கல்வெட்டுக்களை ஆராய்ந்து பார்த்த போதும் இந்த மதங்களுக்கிடையான முரண்பாடுகள் இந்த பிராந்தியத்தில் நிகழ்ந்ததாக தெரியவில்லை. சைவ வைணவ முரண்பாடுகள், சைவ பௌத்த சைவ சமண முரண்பாடுகள் இங்கே நிகழ்ந்தேறியதாக தெரியவில்லை. ஆகவே இது என்ன அடிப்படையில் இந்த வேதங்கள் இதை பூட்டி இருக்கலாம் என்கிற சந்தேகம் மேலும் வலு பெற்றது. இன்னொரு வகையில் இங்கே நடந்த நிகழ்ச்சிகள் சம்பந்தமாகவும் எனக்கு கூற வேண்டி இருக்கிறது. அதாவது இந்த குகையிடி கலகம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு உட்சமய பூசல்கள் நிகழ்ந்த பிராந்தியமாகவும் இது இருக்கிறது. உதாரணமாக திருத்துறைப்பூண்டி என்ற இடம் இந்த வேதாரண்ய ஆலயத்துக்கு மிக அண்மையிலே இருக்கிறது. இந்த திருத்துறைப்பூண்டி என்ற இடத்திலே குகையிடி கலகம் என்கிற ஒரு கலகம் நிகழ்ந்ததாக தெரிகிறது. அது ஒரு உட்சமய பூசல்களின் விளைவாக, அதாவது இந்த குகை என்பது அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், குகை என்றது மடங்கள் தான். ஆரம்ப காலகட்டங்களில் இந்த ஆதீனங்களையும் மடங்களையும் குகைகள் என்றுதான் அழைத்தார்கள். கல்வெட்டுகளிலே ஞானசம்பந்தன் குகை என்றுதான் இருக்கும். ஆகவே மடங்களை குகை என்று சொல்லுகின்ற ஒரு வழக்காறு ஒன்று நம்முடைய மதத்திலே இருந்திருக்கிறது. ஆகவே திருத்துறைப்பூண்டியிலே குகையிடி கலகம் நிகழ்ந்திருக்கிறது என்ற ஒரு செய்தியை நான் பார்த்தேன். அப்போ அந்த செய்தி தொடர்பாக இது, அதாவது இந்த அகமுரண்பாடு தொடர்பாக ஏதாவது நிகழ்ந்திருக்கலாமோ என்கின்ற ஒரு சந்தேகத்தையும் கிளப்பியது. ஆனால் பேராசிரியர் ராசு என்பார் இந்த திருத்துறைப்பூண்டியில் நடைபெற்ற இந்த குகையிடி கலகம் தொடர்பாக அவர் பேசுகிற பொழுது அந்த குகையிடி கலகம் என்பது சைவ மதத்திலே காணப்படுகின்ற அக அல்லது புற சமய மரபுகளினுடைய முரண்பாடுகளினால் ஏற்பட்ட கலகம் என்று அதை குறிப்பிடுவார். உதாரணமாக காபாலிகம், காளாமுகம், பாசுபதம் என்ற சமயங்கள் தமிழ் சூழலிலே நிகழ்ந்து அளவுக்கு அதிகமாக இருந்திருக்கின்றன. எங்கள் எல்லோருக்கும் தெரியும். பல்லவ மன்னன் ஒருவன் எழுதின ஒரு நாடக நூல் மத்த விலாச பிரகசனம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நூல் பல்லவர் காலத்தில் எழுந்தது. அந்த மத்த விலாச பிரகசனம் என்கிற அந்த நூலை, அந்த நாடக நூலை வாசிக்கிற பொழுது எங்களுக்கு புரியும், அது சமணம், பௌத்தம் என்பவற்றுக்கு புறம்பாக காபாலிகர், காளாமுகர், பாசுபதர் இவர்களுக்கிடையேயான முரண்பாடுகள் எவ்வாறு நிகழ்ந்தன என்பதையும் அந்த நாடக நூல் குறிப்பிடும். அப்போ அது போலவே இங்கே இந்த அக சமயங்களினுடைய அல்லது புற சமயங்களினுடைய முரண்பாடுகள் காரணமாக இந்த மடங்கள் இடிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு செய்தியையும் நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே அந்த குகையிடி கலகங்களினுடைய தாக்கமும் இந்த ஆலயத்துக்குள் நிகழ்ந்திருக்கவில்லை என்பது பேராசிரியர் ராஸ் அவர்களுடைய கட்டுரையின் வழி தெரிய வருகிறது. அப்போது இங்கே நிகழ்ந்தது என்ன, ஏன் இதை இந்த வேதங்கள் பூட்டியிருக்க வேண்டும் என்கின்ற ஒரு வினா தொடர்ந்தும் எழுந்து கொண்டே இருந்தது. அப்போ இதற்கான ஒரு ஆலோசனையான ஒரு விடையை நான் காண முயன்றேன். அந்த விடை என்னவென்றால், அதாவது தமிழ்நாட்டிலே நிலவிய ஆதி சைவ வழிபாட்டிற்கும் அதன் பிற்பாடு தமிழ்நாட்டுக்கு நுழைந்த பிராமணிய ஆகம வழிபாட்டுக்கும் இடையிலான ஒரு முரண்பாட்டினுடைய விளைவாக இது நிகழ்ந்திருக்கலாம் என்று நான் சந்தேகம் கொண்டேன். அதை இன்னும் விரிவாக சொல்லுவதாக இருந்தால், தமிழ்நாட்டிலே சம்பந்தர், அப்பர் முதலானோர் வளர்த்த சமயம் ஆதி சைவம் என்பதைத்தான் அறிஞர்கள் குறிப்பிடுவார்கள். குறிப்பாக இலிங்க வழிபாடு, இலிங்க வழிபாட்டினுடைய தொடர்பான தொடர்நிலைகள், இது பல விஷயங்கள், பல அடிப்படைகளில் அதை அவர்கள் நிறுவுவார்கள் ஆதி சைவர்கள் என்று சொல்லுவார். ஆகவே ஞானசம்பந்தர் தமிழ்நாட்டை சேர்ந்த ஆதி அந்தணர், அதுபோலவே அப்பர் வேளாண் சமூகத்தை சேர்ந்தவர்கள். இவர்கள் ஆதி சைவ மதத்தினுடைய அனுதாபிகள், அவற்றைத்தான் அவர் வளர்த்து சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ் சூழலிலே இந்த பிராமணர்களுடைய, வைதிக பிராமணர்களுடைய குடியேற்றங்கள் அளவுக்கு அதிகமாக ஒரு காலகட்டத்திலே நிகழ்ந்திருக்கின்றன. அரசுகளாலும் அரசினுடைய ஆதரவுகளோட நிகழ்ந்திருக்கின்றன. அந்த நிகழ்ச்சியினுடைய தொடர் விளைவாக வேதங்களை முதன்மைப்படுத்தி இந்த ஆதிசைவ வழிபாட்டை பின்தள்ளுகிற ஒரு முறைமை இருந்திருக்க வேண்டும் போல தெரிகிறது. ஏனென்றால் வேதாரண்யத்தில் வாழ்ந்தவர்கள் எல்லோரும் ஆதிசைவர்கள், ஆதிசைவ குருக்கள்மார். அவர்கள்தான் எங்களுடைய வழிபாட்டினுடைய மூதாதையர்கள் என்று சொல்ல வேண்டிய இடம் இருக்கிறது. அதாவது லிங்க வழிபாடு, இந்த லிங்க வழிபாட்டை சரியான விதத்தில் வழிபடுவதற்கான நடைமுறைகளை செய்தவர்கள் அவர்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். ஆகவே இந்த வேதாரண்யம் என்ற இந்த ஊரிலே ஆதிசைவர்கள் என்று சொல்லப்படுகின்ற சைவர்களுக்கும் அல்லது வீர சைவர்களுக்கும் வைதீகம் நெறி நின்ற வேத பிராமணர்களுக்கும் இடையிலான ஒரு முரண்பாடு இங்கே நிகழ்ந்திருக்க கூடுமோ என்கின்ற ஒரு சந்தேகத்தை அது ஏற்படுத்தியது. அது வைதிக பிராமணர்கள் மிகுந்த அரசு ஆதரவோட தம்முடைய இருப்பை தமிழக சூழலில் நிலைநாட்டி கொண்டார்கள். ஆகவே அந்த வைதிக பிராமணர்களுடைய அந்த ஆதிக்கம் அங்கே நிலை பெற்ற போது அவர்களால் இந்த ஆலயத்தினுடைய கிழக்கு வாயில் கதவு இழுத்து பூட்டப்பட்டிருக்க வேண்டும் என்பதும், ஆதிசைவர்கள் அதை மாற்று வழியினால் சென்று அதை வழிபட்டிருக்க கூடும் என்பதுமான ஒரு முரண்பாட்ட நிலையினை நாங்கள் பார்க்கிறோம். தமிழகத்தில் சமய பூசல்கள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு கருத்து நிலையின் அடிப்படையில் ஆரம்ப காலத்திலிருந்தே, அதாவது புறச்சமயங்களுடனும் அகச்சமயங்களுடனும் சமயங்கள் முட்டி மோதி கொண்டு வந்திருந்த வரலாறு அளவுக்கு அதிகமாக இருந்திருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கிறோம். அது சைவ மதத்திலாக இருக்கலாம், அல்லது சைவத்துக்கும் வைணவ மதத்துக்கும் இடையிலாக இருக்கலாம், அல்லது வைணவ மதத்துக்கும் வைணவ மதத்துக்கும் இடையிலாக இருக்கலாம். இவ்வாறு பல முரண்பாடுகள் நிகழ்ந்தேறி இருக்கின்றன. ஆகவே இந்த முரண்பாடுகளின் விளைவாகத்தான் வேதங்கள் இந்த கதவை பூட்டியிருந்தன அல்லது பூட்டின என்கிற ஒரு கருத்து நிலையை தொன்மமாக நாங்கள் கருதுகிறோம். ஆகவே அகமுரண்பாடு ஒன்றின் விளைவாக இந்த கிழக்கு வாயில் கதவுகள் பூட்டப்பட்டிருத்தல் வேண்டும். அதற்கு மாற்று வழியாகத்தான் மேற்கு வாயில் அந்த வாயில் கதவுகள் திறந்து வழிபாடு நிகழ்ந்திருக்க வேண்டும். ஆனால் இதை ஒரு சமரசம் செய்கிறார்கள் நம்முடைய தேவார முதலிகள் ஞானசம்பந்தரும் அப்பரும். இதை ஒரு சமரசம் செய்து இந்த வழிகளை அடைக்கவும் திறக்கவும் பாடுகின்ற ஒரு முறைமையை கொண்டு வந்து, அதாவது அகமுரண்பா, அதாவது வைதிக பிராமணர்களுக்கும் ஆதிசைவர்களுக்கும் இடையே நிலவின இந்த முரண்பாட்டை சமரசம் செய்து அந்த சமரசத்தின் அடியாக அந்த கோயிலினுடைய வழிபாட்டு நெறிகளை மீள உருவாக்கிய ஒரு முறைமையை அவர்கள் கொண்டிருந்தார்கள் போல தெரிகிறது. ஆகவே இந்த வேதங்களால் பூட்டியது என்பது ஒரு அகமுரண்பாட்டினுடைய விளைவாக நிகழ்ந்திருத்தல் கூடும் என்ற ஒரு முடிவுக்கு நான் வந்தேன். அந்த நிகழ்ச்சி தொடர்ந்தும் இந்த ஆலயத்தில் இருந்து கொண்டே இருக்கிறது. இன்று கூட, அதாவது தமிழகத்தில் தேவார பாடல் பெற்ற பல தலங்கள் இருக்கின்றன, மிகவும் பிரபலமான தலங்கள் இருக்கின்றன. இவை இந்த ஆலயம் ஒரு தமிழகத்தினுடைய ஒரு கோடியிலே இருக்கிற காரணத்தினாலே அவை மிகவும் தேடுவாரற்ற நிலையில் இருக்கிறது. தயவு செய்து இந்த ஆலயத்தினுடைய சிறப்பையும் அந்த ஆலயத்தினுடைய பழைய வரலாறையும் புரிந்து கொண்டு நீங்கள் யாத்திரைகள் செல்லுகிற பொழுது வேதாரண்யேஸ்வரரையும் யாழை பழுத்த மொழி அம்மையாரையும் சென்று தரிசித்து இந்த தொடர்புகளை நீங்கள் பார்த்து கொண்டு வருதல் மிக நன்றாக இருக்கும் என்று கூறி இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கின்றேன்.